வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் களமிறங்கும் meyor priya ranjan. அப்படி meyor priya ranjan அவர்கள் எந்த தொகுதியில் வேட்பாளராக களமிறங்கப் போகிறார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். சென்னை meyor priya ranjan அவர்கள் பொதுவாகவே அமைச்சர் sekarbabuவின் பேச்சை கேட்பவர், அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் செயல்படுபவர் என்ற கருத்து மாநகராட்சிக்குள் மட்டுமின்றி அரசியல் வட்டாரங்களிலும் வெளிப்படையாகவே பேசப்படுகிறது. இந்த நிலையில்தான் தன்னை மேயராக கொண்டு வந்த அமைச்சர் sekarbabuவிற்கு ஒரு வகையான அரசியல் சாக் கொடுத்து கொண்டிருக்கிறார் meyor priya ranjan என்கிறார்கள் திமுக வட்டாரத்தில்.
அதாவது
அதாவது சென்னை மாநகராட்சி மேயர் பதவியை பட்டியல் சமுதாய பெண்களுக்கு ஒதுக்கீடு செய்த நிலையில் sekarbabu அவர்களது சிபாரிசின் பேரில்தான் மேயர் பதவி priya ranjan அவர்களுக்கு கிடைத்தது.
சேகர்
இந்த நிலையில் கிட்டத்தட்ட 3 வருடங்கள் மேயராக இருந்திருக்கும் நிலையில் இப்போது அமைச்சருக்கு எதிராகவே சில காய் நகர்த்தல்களை ஆரம்பித்திருக்கிறார் meyor priya ranjan என்று கூறப்படுகிறது.
இந்த அதாவது
அதாவது வருகிற சட்டமன்ற தேர்தலில் சென்னைக்கு உட்பட்ட ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிட்டு சட்டமன்றம் செல்ல வேண்டும் என்பதுதான் மேயர் பிரியா அவர்களது விருப்பம் என்று கூறப்படுகிறது.
ஏற்கனவே
ஏற்கனவே சென்னை மாநகராட்சி மேயராக இருந்த stalin அவர்கள் தற்போது முதலமைச்சராக இருக்கிறார். அதேபோல் ஏற்கனவே மேயராக இருந்த மா. சுப்பிரமணியன் அவர்கள் தற்போது அமைச்சராக இருக்கிறார். இந்த வரிசையில் சட்டமன்ற உறுப்பினர் சென்னை திமுகவின் இளைய பெண்முகம் அதிர்ஷ்டமடித்தால் அமைச்சர் என தனது அடுத்த கட்ட பயணம் பற்றிய அரசியல் கணக்கில் meyor priya ranjan இருப்பதாக கூறப்படுகிறது.
இந்த இதற்காக
இதற்காக எந்த தொகுதியில் போட்டியிடலாம் என ஆலோசனை நடத்தி சென்னை திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியை குறிவைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
தற்போது
தற்போது திருவிக நகரில் அமைச்சர் sekarbabuவின் ஆதரவாளரான thayagam kavi அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்.
இவர்
கட்சியின் துணை அமைப்புச் செயலாளரும் கூட. இந்த நிலையில் வருகிற சட்டமன்ற தேர்தலில் திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியை தனக்கு வழங்குமாறு அமைச்சர் sekarbabu அவர்கள் மூலமாக முயற்சிக்காமல் அவரை தாண்டி வெவ்வேறு திசைகளிலிருந்து கட்சி தலைமையிடம் லாபி செய்து வருகிறார் meyor priya ranjan என்று கூறப்படுகிறது.
அதன்படி
அதன்படி meyor priya ranjan அவர்களது இந்த முயற்சியும் அதற்காக துணை முதலமைச்சர் உதயநிதி வரையில் அவர் மேற்கொண்டுள்ள முயற்சியும் அமைச்சர் sekarbabuவையே அதிர வைத்திருப்பதாக கூறப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே thayagam kavi அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு நல்ல நெருக்கம்.
மேலும்
மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வரை கூட thayagam kavi அவர்களுக்கு நல்ல பெயர் உண்டு.
இதனால்
இதனால் திருவிக நகர் தொகுதியிலிருந்து thayagam kavi அவர்களுக்கு பதிலாக மேயர் பிரியாராஜனை சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக களமிறக்குவார்களா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
இதனால்
இதனால் தற்போது சென்னை திருவிக நகர் தொகுதி பரபரப்பு நிறைந்த தொகுதியாக மாறியுள்ளது.
இதெல்லாம்
ஒருபுறம் இருக்க கட்சியின் செல்வாக்கை தாண்டி தொகுதியில் thayagam kavi அவர்களுக்கு மக்கள் மத்தியில் பெயர் எப்படி உள்ளது, அதேபோல் meyor priya ranjan அவர்களுக்கு அந்த தொகுதியில் எப்படி செல்வாக்குள்ளது என்பதெல்லாம் ஆராய்ந்து பார்த்து அதில் யாருக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்குள்ளது, வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளதோ அவர்களுக்கு துணிந்து சீட் வழங்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
ஆராய்ந்து குறிப்பாக
குறிப்பாக அந்த தொகுதி மட்டுமல்லாது 234 தொகுதிகளிலும் அதே போன்ற ஒரு சர்வேயை சபரீசன் அவர்களது பெண் அமைப்பு மூலமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது.
இதனால்
இதனால் வழக்கம் போல் இல்லாமல் இம்முறை திமுக வேட்பாளர்கள் பட்டியல் அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
2
2026 சட்டமன்ற தேர்தலில் என்ட்ரி கொடுக்க மேயர் பிரியாராஜன் அவர்கள் முயற்சிகள் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.